ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நகைச்சீட்டு வந்து போடலாமா அப்படின்றதுக்கானது தான். நகைச்சீட்டு போட போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து டிஜி கோல்டு பற்றி போட்டிருக்கோம். ஸோ அதை பற்றின தகவல் நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் நிறையா gold savings video, money savings video, personal management videos நிறையா போட்டிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நகைச்சீடு போடும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அது லாபமாக நட்டமா, இல்லை இடையில வந்து போட்டுட்டு கெட்டாமல் போட்டால் என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன பெனிஃபிட் இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நகைச்சீட்டு போட போகும்போது நம்ம நார்மலாக நம்ம கேட்க வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து வேஸ்டேஜ் சுத்தமாக இல்லையா அப்படின்றது தான். ஏன்னா நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் வந்து ஐம்பது சதவீதம் தான் தள்ளுபடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தோன்னா ஒரு பதினெட்டு சதவீதம், ஒரு பதினெட்டு வெ கிராம் வெயிட்டில் இப்போ எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி இப்போது நமக்கு வந்து வேஸ்டேஜ் நமக்கு இருக்கும். ஏன்னா எல்லா கடையிலையுமே நார்மலாக நம்ம ஜிஎஸ்டி மூணு சதவீதம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது நமக்கு ஓகே தான். ஏன்னா அது கம்பல்சரி நம்ம கட்டணும். வேஸ்டேஜ் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து நகைச்சீட்டு போடும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் இருந்தால் தான் அது நமக்கு லாபமே. ஏன்னா டிஜி கோல்ட்டை பொறுத்தளவு நமக்கு வேஸ்டேஜ் கண்டிப்பாக இருக்குது, நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அதில் என்ன லாபம் அப்படின்னு கனெக்ட் பண்ணும்போது நம்ம நூறுரூவாயிலேருந்து நம்ம சேமிக்க முடியும். இப்போ நகைச்சீட்டு அப்படின்னு சொல்லி போடும்போது நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நகைச்சீட்டுல வந்து நம்ம அப்படி கட்ட முடியும், என்னால் மந்த்லி கரெக்டாக நான் பே பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு அது ஓகே தான். பட் இல்லை என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து டிச்சி கோல்ட்டுக்கு போயிடணும். என்ன ஒன்றுனா நான் சொன்ன மாதிரி அதுக்கு வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நூறுரூவாயிலேருந்து நமக்கு சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அது நம்ம கிடைக்கும்போது இந்த சிலிண்டர் காசாக இருக்கலாம், இது மந்த்லி வந்து உதவி தொகை ஆயிரம் ரூபாயா இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம கூட வந்து அதில் அக்கௌண்ட்டில் இருந்து நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து அதுக்கு போட்டுக்கலாம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதே மாதிரி இன்னொன்று வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாகவே இப்போ நகை நம்ம எடுக்கும்போது கிட்டத்தட்ட நார்மல் முறுக்கு கொடி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஓகே, இல்லை நார்மல் செயின் மாடல் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் வேஸ்டேஜ் இது வந்து கம்மியாகும். பட் அதே தாலி கொடியில் முறுக்கு கொடிக்கு பதிலாக எக்ஸ்ட்ரா அந்த முறுக்கு கொடியிலேயே நமக்கு குண்டு கிடக்கிற மாதிரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சாமி சிலை இருக்கிற மாதிரியாக இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் டைப் இருக்கும்போது அது வேஸ்டேஜ் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பது சதவீதம் கூட வருது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒர்க் இருக்குது, அதனால அது அவ்வளோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக கூட நம்ம வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், ஒரு பால்ஸ் மெத்தட் செயின் நான் வந்து காட்டியிருந்திருப்பேன் உங்களுக்கு மலபாரோடது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது அஞ்சு பவுனுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரரூபா வேஸ்டேஜ் மட்டும் எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரரூபா அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எடுக்கும்போது இப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். அப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முக்கால் பவுன் ரேட் இருந்துச்சு, சரியா? அந்த முக்கால் பவுன் ரேட்டை வந்து வேஸ்டேஜுக்கு அவங்க கேட்டிருந்தாங்க. பார்க்க அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக பார்க்க அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட முக்கால் பவுன் ரேட்டுக்கு வந்து எங்களுக்கு அன்னைக்கு வந்து அது போச்சு. நாங்கள் அதனால ஸோ அதை எடுக்கவே கிடையாது. நார்மல் முறுக்கு கொடி ஒம்பதாயிரரூபா வந்து வேஸ்டேஜ் பே பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த வீடியோ போட்டிருக்கேன், நான் சைடில் கொடுக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஆறாயிரரூபா இப்போ நம்ம மந்த்லி பே பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதத்துக்கு நம்ம வந்து அறுபத்தாறாயிரரூபா நம்ம கட்டுவோம், சரியா? நம்ம கட்டுற அறுபத்தாயிரம் அறுபத்தாறாயிரம் ரூபாய்க்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறரை கிராம் நமக்கு கிடைக்கும். இதில் கூடவும் செய்யலாம், கொஞ்சமாக குறையவும் செய்யலாம். ஏன்னா இப்போ நகை ரேட்டை பொறுத்து நம்ம கட்டுற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதுக்கு தகுந்தா போல தான் அதில் வந்து நமக்கு வந்து கிராம்ஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ இதில் கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். ஸோ நான் குத்து மதிப்பாக நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு அறுபத்தாறாயிரரூபா கட்டுறோம், ஆறரை கிராம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஆறரை கிராமுக்கு வந்து வேஸ்டேஜ் என்ன போடுவாங்க பன்னெண்டு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட போடுவாங்க, சரியா? ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாயே வரும் அப்படின்ற மாதிரி வைப்போமே. அவ்வளோ வந்துச்சு, ஆறாயிரம் டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வரும். ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் போடுவாங்க, அது ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற வரும், சரியா? ரெண்டாயிரத்தி சில்லற கிட்டத்தட்ட. இதே பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ வருதுன்னா கிட்டத்தட்ட ஒம்போதாயிரம் ரூபா கிட்ட கிட்ட வருது, சரியா? இப்போ நம்ம எடுக்கிறது எவ்வளோ எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆறரை கிராம். இந்த ஒம்போதாயிரம் ரூபாயும் பார்த்தீங்கன்னா நமக்கு காயினாக எடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை கிராமாகவே நமக்கு கிடச்சிரும் காயினாக எடுத்தோன்னா, இந்த அமௌண்ட்டு போட்டோன்னா. ஆனால் வேஸ்டேஜ் வந்து சில கடையில் வந்து ஜீரோ பர்சன்ட் போடுறாங்க, சில கடையில் ஒன் பாயிண்ட் போடுறாங்க, டூ பாயிண்ட்டும் போடுறாங்க. ஸோ நம்ம எடுக்கிற கடையில் முன்கூட்டியே நம்ம வந்து விசாரிச்சுக்கிறணும். விசாரிச்சுட்டு நம்ம ஒன்றுக்கு ரெண்டு கடையில் நம்ம விசாரிச்சுட்டு எடுக்கும்போது அது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே போல் இன்னொன்றுக்கு நிறையா பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சீட்டு இப்போ போடுறோம், நம்ம ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கட்டியிருப்போம், அங்கிட்டு கட்ட முடியலைப்பா என்னால் போட்டுட்டேன் அப்படின்னு நம்ம இப்போ சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் நமக்கு இடையில நம்ம கெட்டலை, சரியா? இப்போ நம்ம கெட்டாமல் இருந்துட்டு அடுத்த மாதத்துலேருந்து நம்ம ஒரு மாதத்தை விட்டுட்டோம், அடுத்த மாதத்துலேருந்து அது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடைக்காது. அந்த சலுகை நமக்கு வந்து கிடைக்காது, சரியா? அப்போ நம்ம கரெக்டாக கட்டினா தான் இதில் வந்து நகைச்சீட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு அந்த வேஸ்டேஜ் ஃபுல்லாகவே நமக்கு இல்லாமல் ஆகும், சரியா? அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா சில கடையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு மாதம் நம்ம கட்டும்போது அறுபது சதவீதம், எட்டு மாதம் கட்டும்போது எழுபது சதவீதம், ஒம்பது மாதம் கட்டும்போது எண்பது சதவீதம், பத்து மாதம் கட்டும்போது தொண்ணூறு சதவீதம், பதினோரு மாதம் கட்டும்போது நூறு சதவீதம் நமக்கு வந்து கொடுக்குறதா நமக்கு நிறையா கடையில் போட்டிருக்காங்க. நிறையா கடையில் அது இல்லை, அதையுமே நீங்கள் பார்த்துக்கிறணும். நமக்கு அது இல்லாமல் தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்கா நம்ம போட போகிற கடையில் அப்படிங்கிறத நீங்கள் கம்பல்சரி கேட்டுக்கிறணும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வேஸ்டேஜ் வந்து ஜீரோ பர்சன்ட் தானா இல்லை பாதிக்கு பாதியா அப்படின்றதையெல்லாம் கேட்டுக்கிறணும். பாதிக்கு பாதி அப்படின்னா அதில் போடுறதுல வேலையே கிடையாது. ஏன்னா நிறையா கடையில் ஃபுல்லாகவே இல்லை, சரியா? அதுதான் நமக்கு பெனிஃபிட். அப்போ நம்ம சேர்க்கும்போது நமக்கு லாபமாக இருக்கும், சரியா? அப்போது இப்படி நகைச்சீட்டு நம்ம போடும்போது இந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்காது. வேஸ்டேஜ் சார்ஜ் இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு இருக்குது. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயின்னு சொல்லும்போது நமக்கு எங்கே இருக்குது? ஸோ இப்போ நம்ம போடுறதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிக்கிறது ஏதாச்சும் லாபம் வரும் வரணும் அப்படின்றதுக்காக தான். அப்படிப்பட்ட நேரத்துலையும் போட்டுக்கிட்டு அதில் வந்து நமக்கு வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி இருந்தால் அது வருஷம் முழுக்க நமக்கு சேர்த்து அந்த முக்கால் பவுன் அரை பவுனை வாங்குறதுக்குள்ளே அது அது தேவையில்லாத ஒன்றுன்னு தான் நான் சொல்லுவேன். டிஜி கோல்டுக்கும் நகைச்சீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான், நம்மளால் நூறுரூவாயிலேருந்து சேமிக்க முடியும். நகை சீட்டு நம்ம கம்பல்சரி கட்ட வேண்டியது இருக்கும். பட் இதில் வேஸ்டேஜ் கொடுக்க வேண்டியது இல்லை பெரும்பாலும். அதில் வேஸ்டேஜ் கண்டிப்பாக நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. பட் அதில் நம்ம நினச்ச நேரம் பூரா நம்ம வந்து காசு போட்டுக்கிடலாம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுபது நாளைக்கு அஞ்சு சதவீதம் போனஸும், செகண்ட் எழுபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் மூன்றரை சதவீதம் அந்த ரேஞ்சில் கொடுக்காங்க. அப்போ அந்த நூற்றி நாற்பது நாளைக்குள்ளே நமக்கு எவ்வளோ அமௌண்ட் நம்மளால் கட்ட முடியுதோ அந்த அதிகமான அமௌண்ட்டை நம்ம போடும்போது அதுலேயுமே நமக்கு லாபம் கிடைக்கும், சரியா? ஸோ உங்களுக்கு எது ரெண்டு வீடியோவுமே பாருங்கள், உங்களுக்கு எது ஓகே அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து நகைச்சீட்டு போடலாமா வேண்டாமா அப்படின்றத டிசைட் பண்ணலாம். ஏன்னா இப்போ உள்ள ரேட்டுக்கு நம்மளால் வந்து மொத்தமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து நகை எடுக்கவே முடியாது. ஸோ இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் சேர்த்தா தான் உண்டு. அதுலேயும் நம்ம சேமிக்கும் போது அதில் என்ன லாபம் நட்டம் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போடும்போது நமக்கு அது லாபம் தரும். இல்லைன்னா அது நமக்கு நட்ட கணக்கில் தான் முடியும். நகைச்சீட்டு போடும்போது தயவு செஞ்சு நான் என்னோடய தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன், நகைச்சீட்டு போட நினச்சிங்கன்னா, டிஜி கோல்டு போட நினச்சிங்கன்னா தங்கமயில் ஓகே தான். நம்ம எஸ்என்சி டிஜி கோல்டு கூட நம்ம வந்து இப்போ வீடியோ அது கூட போட்டிருக்கோம், அது கூட பாருங்கள். ஆனால் டிஜி கோல்டு ஓகே, பட் நகைச்சீட்டுன்னு போட்டு நீங்கள் எடுக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தங்கமயிலில் போட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நகைச்சீட்டை பொறுத்தளவு தங்கமயிலில் நார்மலாகவே நகை எடுக்கவே நம்ம முடியாது. ஏன்னா அதில் ரேட்லாம் வந்து வேஸ்டேஜ்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து ரொம்ப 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 கூட இருக்கும். சரியா? அது வந்து நமக்கு ரொம்ப அதிகமான அமௌண்ட் அள்ளிக்கிட்டு போகும். நார்மல் நமக்கு வந்து ஜிஆர்டியாக இருக்கட்டும், ஜோயாலுக்காஸ் இருக்கட்டும், மலபாராக இருக்கட்டும், கல்யாணம் இருக்கட்டும், எல்லாத்தையும் விட நமக்கு வந்து தங்கமயிலில் வேஸ்டேஜ் வந்து நார்மல் நகை எதை தொட்டாலும் சாதாரணமாக ஒரு முறுக்கு கொடிக்கு கூட அதில் வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். ஸோ நகைச்சீட்டு போடும்போது தயவு செஞ்சு யாரும் வந்து தங்க மயிலில் வந்து நகைச்சீட்டு போட வேண்டாம். டிஜி கோல்டு போடுறதா இருந்தால் ஓகே, நகைச்சீட்டு அதில் தேவை கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது விருப்பமோ ரெண்டு மூணு கடையில் நான் சொன்ன எல்லாமே இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.